வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி இந்த லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடமான மகர லக்னத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மகர லக்னத்துக்கு என்ன குணாதிசயங்கள், அவங்களுக்கு என்ன தசை நடந்தால் யோக தசை, எந்த தசை யோக தசை, அந்த யோக தசை வந்தால் நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும், அதோட பலனை பற்றி சொல்ல போகிறோம். இந்த மகர லக்னம், லக்னாதிபதி சனி, அவனே தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஆயிடுறார். 1 2 குடையவன். சனி தசை வந்தால் எனக்கு நல்லா இருக்குமா? நிச்சயமாக நல்லா இருக்கும். லக்னாதிபதியும் அவரே, அவரே குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் அவரே. அவர் லக்னத்தை பார்ப்பதால் விசேஷமான நன்மைகள் நடக்கும். ஒரு தவறான வழிக்கு செல்ல மாட்டார்கள். நீதிமான், நேர்மையானவன், உண்மையானவன், இப்படி எல்லாருமே சொல்லக்கூடிய சொந்த பந்தங்களை நேசிக்கிறவன், தாய் தந்தையை நேசிக்கிறவன், இப்படி யாருன்னு சொல்ல போனால் இந்த மகர லக்னத்துக்காரர்களை சொல்லலாம். இந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு தசை எதுங்க ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர மகாதசை. சுக்கிர மகாதசை மிக சிறப்பை தரும், அற்புதத்தை தரும். பஞ்சமஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வர்றார். அப்போது சுக்கிரன் யோக தசை செய்யுமா? நிச்சயமாக நன்மை செய்யும். தவறான வழிக்கு போக மாட்டார்கள். தவறான தசை இவர்களுக்கு கிடையாது. 20 வருஷ தசை உண்மையிலே பொற்காலமான தசை இந்த சுக்கிர மகா தசை. மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு மட்டுமே சுக்கிரன் சுபர் ஆகிறார். 5 குடையவர் ஆகிறார். அவரே அவரே 9 கூடியவன் ஆகிறார். 5 9 கூடியவர் ஆகிறார். அப்போ எப்படி இருக்கும்? தொழில் ஸ்தானம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி ஆகிறார். சாரி, 5க்கும் 10க்கும் உடையவர் மகர லக்னத்துக்கு 20 வருஷம் தொழில் அருமையாக இருக்கும். சுக்கிரதசை நடந்தால் பூர்வீகம் நல்லா இருக்கும். குலதெய்வ வழிபாடு அருமையாக இருக்கும். பெண் குழந்தை அவருக்கு பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் மகர லக்னத்துக்கு சொல்லலாம். மகர லக்னத்துக்கு வரக்கூடாத தசை சூரிய மகாதசை, அஷ்டமாதிபதி தசை, சூரிய தசை இவங்களுக்கு வரக்கூடாது. 6 வருஷம் ரொம்ப பேஜாராயிடும் உடம்பு. சூரிய தசை இவங்களுக்கு வரவே கூடாது. சுக்கிர தசை எவ்வளோ யோகத்தை கொடுக்குமோ அதே சூரிய தசை 6 வருஷத்துல இவங்க எல்லாரையும் அழிச்சிடும். அஷ்டமாதிபதி இவர் கையில் எந்த காசு இருக்கக்கூடாது.
ஒரு கெட்ட தசையாக இருக்கும் சூரிய தசை. அவர் நல்ல சாரம் வாங்கியிருந்தால் தப்பிச்சிங்க. எப்பயுமே அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி தான், கெட்டவன் கெட்டவன் தான். இந்த லக்னத்தை பொறுத்தவரையும் கெட்டவர் சூரிய தசை வரக்கூடாது, ரொம்ப தொல்லையை கொடுக்கும். புதன் மகா தசையை நல்லா தான் இருக்கும். அவரே 6 கூடியவர், அவரே 9 கூடியவர். புதன் தசை வரையும் பரவாயில்ல, ஒரு பாதி ஓரளவு நல்லாயிருக்கும், பாதி நல்லா இருக்கு. ஆனால் முழு சூப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர தசை ரொம்ப சூப்பரை தரும், சூப்பராக இருப்பான் வாழ்க்கை. சனி தசை நல்லாயிருக்கும், புதன் தசை பரவாயில்ல, சந்திர தசை கூட சுமார் தான், ஓன்லாம் சொல்ல முடியாது. சந்திரன் 7 கூடிய நேரம், அது கூட சுமாராக தான் இருக்கும். அதனால் ஒரு சிறப்பாகலாம் சொல்கிற மாதிரி இல்லை. செவ்வாய் தசை அதுவும் மீடியம் தான். செவ்வாய் தசையும் மீடியம் தான். ஏன் சார் மீடியம்? 4 கூடியவர் அவரே 11 கூடியவராரு. செவ்வாய் தசையும் ரொம்ப சூப்பராக சொல்ல முடியாது. சனி பகவான் வந்து தேவகுரு அணியை சேர்ந்தவர்கள். இந்த சுக்கிரன், ராகு இதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து பெரும் நன்மையை செய்யக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் இவங்க தசைலாம் வந்தால் பெரிய வளர்ச்சி ஆகிடுவாங்க, புரியுங்களா? குருவோட அணி தசை வந்தாலாம் அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. குரு தசை கூட ஒன்றும் சூப்பராக இருக்கவே இருக்காது. மகர லக்னத்துக்கு நல்லாவே இருக்காது. என்ன அப்படி குரு தசை உண்மையில் நல்லா இருக்காது. 3 12 கூடியவர், எவ்வளோ சம்பாதிச்சாலும் காலி பண்ணுவார். சொத்து இருந்தாலும் அது விற்று காலி பண்ணுவார். அவனே விரையாதிபதி குரு மகர லக்னத்துக்கு லட்ச லட்சமாக கொடுத்து சும்மா வச்சுங்க, கையில் காசு வச்சுங்கன்னு சொன்னால் கூட அவர் என்ன பண்ண அத்ததையும் காலி பண்ணுவார். இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த கடை ஓப்பன் பண்ணுறேன், அந்த ஓட கடை ஓப்பன் பண்ணுறேன், முதலீடு போகிறேன்னு சொல்லி மொத்தத்தையும் காலி பண்ணிடுவார். 3 12 கோடி தசை குரு தசை அவருக்கு சிறப்பான தசை கிடையாது. சூரிய தசை ரொம்ப மோசமான தசை. சுக்கிர தசை மட்டும்தான் மிக பெரிய நன்மையை தரும், பெயர் புகழை தரும், வளர்ச்சியை தரும். வாழ்க்கையில் அவர் எந்த ஏரியாவில் இருக்கிறோ அவர் அந்த இடத்துல பெயர் புகழை தரும். அவர் தெரியாத ஆளே இருக்க மாட்டார். பெரிய பெரிய விஐபிஸ்லேருந்து எல்லாருக்கும் தெரியும், அந்த ஏரியாவில் பப்ளிசிட்டியாக இருப்பார் சுக்கிரதசை நடந்தால். சனி தசையும் அதே மாதிரி தான். சனி மக்களை சம்பாதிக்கிற ஏரியாவில் நல்லா இருப்பார், நல்லது செய்வார், எல்லாமே. குடும்பத்துக்காக ஒன்றும் பேச செய்ய மாட்டார். ஆனால் ஏரியாவுக்கு மக்களுக்கு நன்மை செய்வார், அவர் நம்பி வரவர்களுக்கு உதவி உதவி செய்வார். அவர் இருக்கிற இடத்துல அவர் பெரிய ஆளாக வந்து காமிச்சிப்பார். சனி தசை நடந்தா. சனி வந்து எப்பவுமே நன்மை தான் செய்வார். லக்னாதிபதி அவர் தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி ஆயிடுறார். அவருக்கு வாக்கு பலிதமும் உண்டு, சொன்னால் நடக்கும்.
குலதெய்வ வழிபாடு இவரும் செய்ய வேண்டும். செஞ்சால் ரொம்ப நல்லா இருப்பாங்க. எப்பவுமே குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அஞ்சு கூடிய எல்லாருமே எல்லாருக்குமே எல்லா லக்னத்துக்குமே சொல்கிறது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு. ஏன் சொல்ல வரேன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணால் அவங்க குடும்பத்தில் குதூகூலம் நிறைந்திருக்கும், நிம்மதி நிலையை அடைவார்கள். எந்த தசை நடந்தாலும் வருத்தப்பட தேவையில்லை, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. வயசாக வயசாக தான் நல்லா இருப்பாங்க. சனி லேட், கால தாமதம், வயசாக வயசாக தான் நல்லா இருப்பாங்க. எபவ் 40, 40 வயசுக்கு மேலே தான் ஒரு ஸ்டெடியாக இருப்பாங்க லைஃப்பில். சரி, எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு கரெக்டான பீரியடில் அந்த தசைகள் யோக தசை வரும்போது வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி அடைவாங்க, நிச்சயமாக அடைவாங்க. சார், இவங்க முருகரை வணங்கலாமா மகர லக்னத்துக்காரர்கள், இவங்க பெருமாளை வணங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ண, அவங்க இஷ்ட தெய்வத்தை அப்புறம் வழிபாடு பண்ண. யோக தசை 9 கோடிவன் பெருமாளை வழிபாடு பண்ணலாம், மகரத்தில் தாராளமாக செய்யலாம். அம்பாள் வழிபாடு அதுவும் அற்புதம். பெண் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எப்பவுமே ரொம்ப நல்லது. மகர லக்னத்துக்காரர்கள் எப்பவுமே நல்லா இருக்கும். வம்ச விருத்தி, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். வம்ச விருத்தி ஆகணும்னா நிச்சயமாக வந்து குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக அவர்கள் செய்ய வேண்டும். எல்லோரும் எல்லோ ராசிக்காரர்களும் எல்லோ லக்னத்துக்காரரும் 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். கண்டுபிடிங்க, யார்கிட்ட பெரியவங்ககிட்ட கேளுங்க, குலதெய்வம் எங்கே இருக்குது, யார் கும்பிட்டா என்ன கும்பிட்டாங்கன்னு. அந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, மாதா மாதம் செய்யுங்கள். தமிழ் மாதத்தில் வரும் முதல் தேதியில் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யணும். செஞ்சால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எந்த கஷ்ட காலம் எந்த கஷ்டமும் நெருங்காது, எந்த துன்பமும் நெருங்காது. எந்த குரு பயிற்சியோ ராகு பயிற்சியோ சனி பயிற்சியோ எது வந்தாலும் உங்களை நெருங்கக்கூடாது, அண்டக்கூடாது. என் குடும்பத்தில் எந்த கெட்டது நடக்கக்கூடாதுன்னா குலதெய்வத்தை நிச்சயமாக வழிபாடு பண்ணணும். அவங்க பண்ணும்போது தான் அவங்களோட வளர்ச்சி நிச்சயமாக தெரியும் உங்களுக்கு. எப்போதுமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், அவங்க தசை வந்து நடக்கும்போது அவங்க வளர்ச்சி என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. இந்த தசை நம்மளுக்கு நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, தொழில் பண்ணலாமா, தொழில் முதலீடு போடலாமா போடக்கூடாதான்னு முதல்ல அவர் ஜாதகத்தை செக் பண்ணிங்க. அவங்க ஜாதகங்கள் அவர் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிக்கிங்க. தெரியலனாலும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்த்துங்க. பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் முதல்ல தெரியலாமா, ஒரு பொருள் வாங்கும்போதும் சரி, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்கன்னா கூட நீங்களே கூட தெரிஞ்சுக்கணுங்க, நம்மளுக்கு இந்த டைம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா. காசு இருந்தால் எப்போ வாங்கலாம், காசு போனது எல்லாருக்குமே. காசு இருந்து எல்லாரும் வாங்க மாட்டுறாங்க, கடன் வாங்கி கூட வாங்குறாங்க. தனக்கு தேவைக்கு கடன் வாங்கி வாங்கலாம். அந்த கடனை வாங்கினா நம்மளால் கட்ட முடியுமா, அடைபடுமா, அது புரோஜனமா புரோஜனம் இல்லையா, அது யூஸா யூஸ் இல்லையா, நம்மளுக்கு இப்போ தேவையா தேவையில்லையான்னு யோசித்து ஆராய்ந்து நமக்கு அதை வந்து பயன்படுற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கணும். அதுக்கு முக்கியமாக உங்கள் தசை வந்து ஹெல்ப் பண்ணணும்.
இந்த நேரத்தில் நம்ம கரெக்டான தொழில் ஆரம்பிக்கலாமா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பண்ணால் நமக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு அவரோட ஜாதகங்களில் தசாபுத்திகளை தெரிந்து கொண்டு அதோட வளர்ச்சி, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, மறைஞ்சிருக்கா, கெட்டு இருக்கா, இல்லை பார்ட்னர் பண்ணலாமா, இல்லை சொந்தமாக பண்ணலாமான்னு அவன் தொழில் ஸ்தானத்தை நிர்மாணிக்கும். பார்ட்னரை வந்து 7ஆம் இடத்தை குறிக்கும், 5ஆம் இடம் பூர்வீகத்தை குறிக்கும், 6ஆம் இடம் நட்பு. இப்படி ஒவ்வொரு ஸ்தானம் ஒவ்வொரு கட்டங்களுக்கு ஒவ்வொரு ஸ்தானத்தை இருந்து சொல்கிறோம். அப்படி மகர லக்னத்துக்கு எந்த தசை யோக தசை? சுக்கிர தசை யோக தசை. சுக்கிரன் நமக்கு என்ன செய்யும், சுக்கிர தசையில் நம்ம என்ன பண்ணலாம், எந்த செஞ்சால் நல்லா இருக்கும், வளர்ச்சி கொடுக்கும். அவரே தொழில் ஸ்தானாதிபதியார். ட்ரெஸ்ஸு, ஆடை ஆடம்பரம், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் அவங்க விற்கலாம். ஷாப்பிங் மால் மாதிரி வைக்கலாம், நல்லாயிருக்கும். சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு பட்டுக்குடையவன் சுக்கிரன், அது நல்லாயிருக்கும். பட்டு தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்படி சுக்கிரதசை மகர லக்னத்துக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, மகர லக்னம் கும்ப லக்னம் சுக்கிரன் சுபர். அப்போ அவங்களுக்கு சுக்கிரதசை நடந்தால் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், பூர்வீகம் நல்லாயிருக்கும், தாய் மாமன் நல்லாயிருக்கும், தாய் மாமன் வழியில் சொத்து வரும், தாய் மாமன் வழியாக வளர்ச்சி வரும், பூர்வீகத்தில் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அமையும், சொத்துக்கள் சொந்தங்கள் எல்லாம் சேரும் சுக்கிர மகாதசையில். தசைகளை அறிந்து கொள்ளுங்கள், தசை மாதிரி வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. சனி எப்பவுமே வந்து கரெக்டாக ஒரு நேரான வழியில் போகிறார். அவர் வழி மாற்றி செல்றது வந்து தசை. சனி தானே சார் எனக்கு கெடுக்க மாட்டார், லக்னாதிபதி நீங்கள் தான், நீங்கள் கரெக்டாக வழி போனீங்கன்னா யார் உங்களை கெடுக்க போகிறாங்க? தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி உங்களை வழி மாற்றி தடம் புரண்டு செல்வது தசை, புத்தி, அந்தரம். இது ஜோதிடம். ஜோதிட சிஸ்டம் பேசிக்காக ஜோதிடம் பார்க்குறது தசா புத்தி அந்தரம். புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடிப்படையில் ஜோதிடம் சொல்லிகிட்டே இருக்காங்க. பேசிக்காக ஜோதிடம் பார்க்கறது ராசி நட்சத்திரம். அவர் எந்த நட்சத்திரம் பிறகுறோ அந்த தசை அவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. அவருக்கு அந்த லக்னத்துக்கு அவர் யோக தசையா, அந்த யோக தசையில் அவர் பிறந்திருக்காரா, பிறந்தா வாழ்க்கையில் வளர்ச்சியா, பெரிய வெற்றியா அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க நம்ம கேட்குது, நமக்கு நாமே தெரிஞ்சுக்கணும். இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அவன் ஒரு சொல்லுவாங்க ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணால் ஓஹோலாம் ஆகிடாது. நமக்கு தெரியாததை தெரிந்து கொள்ளுங்கள்.
இப்போ சிவ வழிபாடு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, மகர லக்னத்துக்காரனுக்கு ரொம்ப சோதனை தான் வரும். ஏன் சொல்கிறேன்? சூரியன் வலுப்பார். சிவ வழிபாடு இவங்க பண்ணவே கூடாது. என்னங்க திடீர்னு சொல்கிறீங்க? சனீஸ்வரர் எங்கே இருப்பார்? சிவன் கோயிலில் தான் இருப்பார். அப்போது சிவனை கும்பிடாமல் நீங்கள் சனீஸ்வரரை கும்பிட முடியுமா? அப்படி கிடையாது. சனி பகவானையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. லக்னாதிபதி லக்னத்தை வழிபாடு பண்ணுறது, லக்ன வழிபாடு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் சிவ வழிபாடை குறைத்து கொள்ளுங்கள். அதிகமாக சிவ வழிபாடு மகர லக்னத்துக்காக பண்ணக்கூடாது. அஷ்டமாதிபதி கெடுபலனை செய்வார். பாதகாதிபதி பாதகத்தை தான் கொடுப்பார். லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடாது. மாரகாதிபதி இப்படி ஒவ்வொருத்துக்கு தனஸ்தானாதிபதி தனத்தை மட்டும் தான் கொடுப்பார், குடும்பத்தை கொடுப்பார். இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தானம் இருக்குது. அந்தந்த ஸ்தான பலனுக்கு ஏற்ற மாதிரி கிரகங்கள் இருக்குது. கிரகத்தின் அடிப்படையில் தான் எல்லாம் வேலை செய்யுது. என்னோட சர்ச்சில் வந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சு. கடவுள் யார் யார் வழிபாடு பண்ணால் எந்தெந்த கிரகம் வேலை செய்யுதுன்னு கரெக்டாக தெரியுது. இப்போ முருகரை வழிபாடு பண்ணால் செவ்வாய் வளர்த்துறோம். நாலாம் இடம் வீடு, நல்லா தான் இருக்கும். நாலாம் இடம் வீடு, வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. எப்படி இடம் அமைஞ்சிரும் மகரத்துக்காக. அது நிலைச்சி வச்சிருப்பாரான்றது அவரோட தசை தீர்மானிக்கும். இடம் வாங்குவார், வண்டி வாங்குவார், எல்லாம் வாங்குவார். அது நிலைத்திருக்குமான்றது அவர் தசை தீர்மானிக்கும். மனைவி ஏழாம் இடம் சந்திரன் இல்லைங்களா? அதே மாதிரி சந்திரன் சனி சேர்க்கை குழப்பத்தை தான் கொடுக்கும். சண்டை சச்சரவு இருக்கும், மனைவிக்கு ஒற்றுமை இருக்காது. மகர லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிரன் நல்லவன், அதனால எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைப்பான். சுபர் லக்ன சுபர் என்றால் கூட சுக்கிரன் நல்லவர், குடும்பஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இந்த மகர லக்னத்துக்காரர்கள் பிள்ளையால் தான் வளர்ச்சி. பொன் குழந்தை பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டம், பிள்ளையால் வளர்ச்சி மகர லக்னத்துக்காரர்களுக்கு. நிச்சயமாக பொண்ணு பிறக்கும், பொண்ணால் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கிர நேரம் 5 கூடியும் தொழில் நல்லா இருக்கும். அவர் இதுவரை தொழிலே இல்லாத இருந்தாலும் அவர் பொண்ணு போன நேரம் தொழில் ஓன்னு இருக்கும். அவர் சுக்கிர தசனம் தான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை, அவன் தசைக்கு ஏற்ற மாதிரி அவன் பலாபலனை கலந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய அளவு வெற்றி பெறுவீங்க. மகரத்துக்காக இப்படி தான் இருப்பாங்க, இதைத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீதிமான், நேர்மையானவன், உண்மையானவன், எல்லா விதமான வளர்ச்சிகளையும் கொடுக்குறோம். அது யோகதசை நடக்கணும் எல்லாருக்கும். அவருக்கு என்ன யோகதசை நடக்குதா இல்லையா அவர் ஜாதகத்தை பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே விளக்கம் கிடைச்சிடும். என்ன ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியான சந்தேக எண்ணம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.